என் அன்பு குழந்தையே, பல வருடங்களாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ அனுபவித்து வந்த துன்பங்கள், கவலைகள், இன்னல்கள் என அனைத்தும் நீங்கி உனக்கு ராஜயோகம் கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய Perumal உனக்காக தருவதை தட்டி விடாமல் அத்தனையையும் மகிழ்வோடு பெற்றுக்கொள் என் செல்லமே. நீ நேர்மையாக இருந்ததால் தானே இதுவரை அதிக பிரச்சனைகளை சந்தித்து விட்டோம் என்று நினைக்கிறாய். ஆனால் நீ சந்திக்கும் பிரச்சனைகள் உன்னுடைய நேர்மைக்கு பரிசான பல விஷயங்களை கொடுக்கப் போவதை நீ அறிய மாட்டாய். அதன் விளைவாகத்தானே இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா அனுபவங்களையும் பெற்று ராஜயோகங்களை நீ பெறப்போகின்றாய். இந்த நொடி முதலே உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ பழகிக்கொள். நிகழ்காலத்தை நீ சந்தோஷமாக வாழ ஆரம்பித்தாலே உன்னுடைய வருங்கால வாழ்க்கை இனிமையானதாக இருக்கும். யார் உன்னிடம் வந்து என்ன பேசினாலும் கேட்டுக்கொள். ஆனால் நீ பேசுவது என்பது ஒரு சிலருடன் மட்டுமே இருக்கட்டும். யார் வந்து அவர்களுடைய மனக்குறைகளையும் குமுறல்களையும் சொன்னாலும் கேட்டுக்கொள். ஆனால் நீ எல்லோருக்கும் அறிவுரை சொல்ல வேண்டாம் என்றெல்லாமே. நீ சொல்வதையும் எல்லோரும் அப்படியே ஏற்றுக்கொள்வார்கள் என்று சொல்ல முடியாது அல்லவா? இதுவரை உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டங்களை அனுபவித்ததால் அதன் மூலமாக உனக்கு கிடைத்த அனுபவங்களை நீ மற்றவர்களுக்கு சொல்லி நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாய். ஆனால் அவர்கள் அதை தவறாக புரிந்து கொள்ளும் நோக்கமே இருக்கின்றது. அதனால் நீ யாருக்கும் எந்த அறிவுரையும் சொல்ல வேண்டாம். உன் வாழ்க்கையில் உனக்கு நடந்த விஷயங்களை மட்டும் அனுபவங்களாக வைத்துக்கொண்டு அதன் மூலமாக உன்னுடைய வாழ்க்கையை எப்படி சந்தோஷமாக வாழ்வது என்று சிந்தித்து வாழ கற்றுக்கொண்டாலே உன்னுடைய வாழ்க்கை இனிமையானதாக மாறிவிடும். அளவுக்கு மீறி ஆடுபவர்களை காலம் உரிய நேரத்தில் கட்டாயம் திருத்தும். வாழ்க்கை என்றால் என்ன என்பதே அவர்களின் வழிகள் மூலமாகத்தான் அவர்கள் கற்றுக்கொள்வார்கள் என்று காலமானது எழுதி இருக்கும்போது அதை எப்படி உன்னால் மாற்ற முடியும்? யாருக்கும் அறிவுரை சொல்லி நீ வம்பில் மாட்டிக்கொள்ளாதே. இந்த நொடி வரையில் துன்பத்தில் இருக்கும் உன்னுடைய வாழ்க்கை இனி ராஜயோகம் நிறைந்ததாக இருக்கப் போகின்றது. நான் உன்னுடனே இருக்கும் வரையிலும் நீ கவலைப்பட வேண்டாம் என்றெல்லாமே. நீ விரும்பிய ஒன்றை நான் உனக்கு கொடுக்க நினைத்து விட்டால் குழப்பமான சூழ்நிலையில் நீயே அதை வேண்டாம் என்று விட்டுச் சென்றாலும் அதை உன்னிடமிருந்து விலக விட்டுவிட மாட்டேன். எப்போதும் கண்கள் முழுவதும் கண்ணீரோடும் வலிகளோடும் உன்னுடைய கவலைகள் நீங்க வேண்டும் என்று என்னிடம் வந்து மன்றாடி கொண்டிருக்கும் போது எப்படி நான் அந்த வேண்டுதல்களை நிறைவேற்றாமல் இருப்பேன்?
உன்னுடைய அப்பாவாக உன்னுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் எனக்கு இருக்கின்றது என்பதை நான் ஒருபோதும் மறக்கவில்லை, மறுக்கவும் இல்லை. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீ என்னை முதலில் நினைத்துப்பார். நீயே அந்த பிரச்சனைகளை சுலபமாக கடந்து வரும் அளவிற்கு உனக்கான நல்வழியை நான் காட்டுவேன். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை உயர்த்தும் காலமானது வெகு தூரமாக இல்லை. அந்த நிலைக்கு நிச்சயமாக உன்னை நான் உயர்த்துகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரை நீ சிந்திய ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் நான் பதில் சொல்வதற்கான காலமாகத்தான் இப்போது அமைந்திருக்கின்றது. உன்னுடைய கண்ணீரையெல்லாம் துடைத்து உன்னுடைய வாழ்க்கையை நான் இன்பமாக மாற்றித் தருகின்றேன். உனக்கு நிழலாக நீ எங்கு சென்றாலும் உன்னை பின்தொடர்ந்து நான் உனக்காக வருவேன். உன்னை யாராவது அவமானப்படுத்த நேர்ந்தால் அதை கண்டு அவர்களிடம் நீ கோபப்பட வேண்டாம். அந்த அவமானத்திலிருந்துதான் உன்னுடைய வெற்றிக்கான பாதை தொடங்குகின்றது என்பதை உணர்ந்து கொண்டு வைராக்கியமாக அந்த இடத்தை விட்டு விலகிப்போ என் செல்லமே. நீ இது நாள் வரையில் விரும்பியது உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்காமல் போயிருக்கலாம். ஆனால் நீ விரும்பியதை விட சிறப்பான ஒன்றை இனி உன்னுடைய வாழ்க்கையில் நான் உனக்கு தரப்போகின்றேன். உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் யாரிடம் சொல்வது, யாரிடம் சொன்னால் தீர்வு கிடைக்கும் என்று கவலைப்பட்டுக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய பிரச்சனைகளை செவி கொடுத்து கேட்க நான் இருக்கும் போது நீ ஏன் வருத்தப்பட வேண்டும்? உனக்கு யார் கெட்டது செய்தாலும் சரி, அல்லது யாராவது தகாத வார்த்தைகளால் உனக்கு தீங்கு செய்யும் அளவிற்கு பேசினாலும் சரி, பதிலுக்கு நீயும் எதையும் சொல்லாமல் அமைதியாக அதை கடந்து சென்று விடு என் செல்லமே. அவர்களை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ எதற்கும் கவலைப்படாதே. காலம் கடந்து போகின்றதே, நாம் நினைத்தது நடக்குமோ நடக்காதோ, நித்தமும் நாட்கள் கடந்து கொண்டே இருக்கின்றதே என்று கவலைப்படாதே என் செல்லமே. நிச்சயம் அத்தனையையும் நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். உனக்கு ஒரு பிரச்சனை என்றால் முதல் ஆளாக உன்னுடைய Perumal நான் வந்து நிற்பேன் என் செல்லமே. என்னுடைய வரவால் உன்னுடைய அத்தனை பிரச்சனைகளும் தூள் தூளாக நொறுங்கி போகும். உனக்கான நல்லதை மட்டும்தான் நான் நடத்தி கொடுப்பேன். நான் இல்லாத இடம் என்று எதுவுமே இங்கு இல்லை. உனக்கு ஒரு பிரச்சனை என்றாலும் ஆபத்து என்றாலும் நிச்சயமாக நான் ஓடி வந்து நிற்பேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய பிரார்த்தனைகளும் வேண்டுதல்களும் கண்ணுக்கு தெரியாத விஷயங்களாக இருந்தாலும் நடக்கவே நடக்காது என்கின்ற எந்த விஷயமாக இருந்தாலும் அதை நான் நடத்தி காட்டுவேன். என் தங்கமே, உன்னுடைய மனதில் வெகு நாட்களாக நினைத்துக் கொண்டிருக்கும் விஷயத்தை உன்னுடைய அப்பா நான் நடத்தி காட்டப் போகின்றேன். மகளே, நீ பயப்படும்படி எதுவும் நடக்காது. உன்னை நெருங்கி வந்த ஆபத்து காலமும் உன்னை பிடித்து ஆட்டி படைக்கின்ற உன்னுடைய விதியின் சூழ்நிலையும் எல்லாம் முடியப் போகின்றது. வாழ்க்கையின் புதியதான ஆரம்பத்தை நானே கொடுக்கப் போகின்றேன். நிச்சயமாக நாளைய விடியலில் அதை உணரத்தான் போகின்றாய். நம்பிக்கையோடு உன்னுடைய அப்பா கூறுவதை முழுமையாக கேள். முதுகுக்கு பின்னால் உன்னை பற்றி விமர்சனம் செய்பவர்களை பற்றி பெரிதாக எடுத்துக் கொள்ளாதே. அவர்கள் உன் மீது பொறாமைப்படுவதால் தான் அப்படி செய்கின்றார்கள் என்பதை முதலில் நீ புரிந்து கொள். உனக்கு மரியாதை கொடுக்காமல் உன்னை அவமதிக்கிறார்கள் என்பதை நினைத்து முதலில் உன்னுடைய மனதை வருந்தாதே. எல்லாவற்றிற்கும் உன்னுடைய அப்பாவாகிய என்னிடத்தில் பதில் இருக்கின்றது. எப்பொழுது அப்பா என்னுடைய வாழ்க்கையில் நீங்கள் அதிசயத்தை நிகழ்த்தப் போகிறீர்கள் என்று நீ கேட்டாயல்லவா? கூடிய விரைவில் உன்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய அதிசயத்தை நான் நிகழ்த்தத்தான் போகின்றேன். அது அடுத்த நொடியிலேயே கூட நிகழலாம். எப்பொழுதெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் நான் தான் உன்னை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றேன். உனக்கு துன்பங்கள் வரும்போது நான் தான் உனக்கு எப்போதும் கை கொடுக்கின்றேன். உன்னுடைய கர்மாக்களால் நீ சிறிது கஷ்டப்பட்டாலும் உன்னை அப்படியே நான் தோல்வியடைய விடமாட்டேன். இப்பொழுதும் உன்னை நெருங்கி வந்த ஆபத்துகளிலிருந்து உன்னை காப்பாற்றி விட்டுதான் நான் இதை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என்னுடைய நாமத்தை இடைவிடாது உச்சரித்துக் கொண்டிருக்கும் போது உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயம் என்னுடைய அற்புதங்கள் நிகழும். என்னுடைய பிள்ளைகள் யாவரும் என்னை மட்டும் நினைத்துக் கொண்டிருந்தாலே போதும். என்னுடைய அதிசயத்தையும் அற்புதத்தையும் அவர்கள் வாழ்க்கையில் நான் காட்டத் தொடங்கி விடுவேன். நான் உன்னோடு பேசி உன்னுடைய கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டும். உன்னுடைய குழப்பங்கள் அனைத்தையும் தீர்த்து வைக்க வேண்டும். என்னுடைய கோரிக்கைகள் அனைத்தையும் நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். என்னுடைய வாழ்க்கையில் உங்களுடைய அற்புதத்தை ஏற்படுத்தி என்னை மகிழ்ச்சியில் ஆழ்த்த வேண்டும். இதுதானே உன்னுடைய ஆசைகளும் கோரிக்கைகளும். நிச்சயமாக உனக்கு நான் அதை செய்து கொடுக்கிறேன். இன்று இரவு உறங்குவதற்கு முன் என்னுடைய உருவத்தை மனதார நினைத்துக் கொண்டு உனக்கு இருக்கும் அத்தனை பாரங்களையும் என்னுடைய பாதங்களில் கொட்டிவிட்டு உன்னுடைய மனதில் எந்தவித சலனமும் இல்லாமல் உன்னுடைய மனதை அமைதியாக வைத்துக்கொண்டு உறங்கு. நீ எதிர்பார்த்த மாதிரி உன்னுடைய வாழ்க்கை மாறப்போகின்றது. நீ நினைத்தது நினைத்தபடி நடக்க உன்னுடைய அப்பா நான் வழி செய்வேன். நீ